20 ஆண்டுகளுக்கு மேலாக அச்சுறுத்தி வந்த அரக்கன் ஊர் திரண்டு வைத்த கோரிக்கை. தொழில் சங்கத்தின் பெருமுயற்சியால் முடிவுக்கு வந்த போராட்டம். பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். சென்னை மணலி புதுநகர் பகுதி வீச்சூரில் அமைந்துள்ள கணபதி நகரின் சாலையில் மின்கம்பம் ஒன்று இருந்தது. சாலையின் நடுவே அமைந்திருந்த இந்த மின்கம்பத்தால் அவ்வப்போது விபத்துகளும் ஏற்பட்டது. அந்த பகுதி மக்கள் தொடர் கோரிக்கை வைத்தும் மின்கம்பம் தொடர்பான பிரச்சினை தொடர்ந்து கொண்டே வந்தது. பகுதிவாசிகள், அருகாமையில் அமைந்துள்ள தனியார் பள்ளி மாணவ மாணவியர்கள், அவ்வழியாக செல்லக்கூடிய தொழிலாளர்கள் என பலருக்கும் இதனால் நேரும் அபாயத்தை உணர்ந்த வீச்சூர் வெள்ளிவாயல் நல சங்கத்தினர் அடுத்த கட்டமான துறை ரீதியான அதிகாரிகளை சந்தித்தனர். அதிகாரிகளை சந்தித்த பின்னரும் அகற்றும் பணி தொய்வாக இருந்த நிலையில் தமிழ்நாடு மின்வாரிய அதிகாரி ராதாகிருஷ்ணன் IASஐ சந்தித்து மின்கம்பத்தின் மூலம் மக்கள் எடுக்கும் பிரச்சினைகள் எடுத்து கூறியதை அடுத்து உடனடியாக அகற்ற உத்தரவிட்டனர். இதனையடுத்து இந்த மின்கம்பம் அதிகாரிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் அகற்றப்பட்டது. கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளாக நீடித்து வந்த இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக முடித்து வைத்த வீச்சூர் வெளிவாயில் தொழில்நல சங்கத்தின் தலைவர் சுப்பிரமணிக்கு பகுதிவாசிகள் நன்றி தெரிவித்தனர். இந்த பெரும் தொடர் முயற்சியை கொண்டாடும் வகையில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி உற்சாகமாய் கொண்டாடினர். பின்னர் இது குறித்து பேசிய விச்சூர் வெளிவாயில் தொழிலாளர் நல சங்கத்தினர் சுப்பிரமணி, 20 ஆண்டுகளுக்கும் மேலாக பள்ளி குழந்தைகளுக்கும் பொதுமக்களுக்கும் அச்சுறுத்தலாக இருந்து வந்த இந்த மின்கம்பத்தை அகற்றுவதற்காக இவர்களது சங்கத்தின் ஆலோசகரும் முன்னாள் காவல்துறை இயக்குநருமான சிகே காந்திராஜன் அவரின் ஒத்துழைப்போடு ராதாகிருஷ்ணன் IAS அவர்களை நேரடியாக தொடர்பு கொண்டு பேசியது. பிரச்சனையின் வீரியத்தை புரிந்து கொண்ட ராதாகிருஷ்ணன் அகற்றுவதற்கு துரித நடவடிக்கை எடுத்துள்ளார். நடுரோட்டில் இருந்த இந்த மின்கம்பத்தால் கனரக வாகனங்கள் அதன் மீது மோதுவதும் இதனால் மின் இணைப்பு துண்டிக்கப்படுவதும் அந்த வழியாக செல்லும் பள்ளி குழந்தைகளுக்கு இது அச்சுறுத்தலாக இருந்ததாகவும் பள்ளி செல்லும் மாணவர்கள், பொதுமக்கள், நோயாளிகள் என பலரும் அரை மணி நேரத்திற்கும் மேலாக நின்று போக்குவரத்து நெரிசலை சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருந்ததாகவும் தற்போதைய அகற்றப்பட்டிருப்பதால் அந்த பிரச்சனையிலிருந்து எல்லாம் இந்த பகுதியை சேர்ந்தவர்கள் தப்பித்திருப்பதாகவும் அதனால் மகிழ்ச்சி அடைந்திருப்பதாக கூறியுள்ளார். இந்த பெரும் போராட்டத்துக்கு உறுதுணையாக இருந்த வீச்சு வாயில் தொழில் நல சங்க துணைத் தலைவர் மனோகர், செயலாளர் தாமோதரன், முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் வெஸ்லி மற்றும் மின்வாரிய உதவி இன்ஜினியர் சங்கீதா ஆகியோருக்கு இந்த பகுதியை சேர்ந்தவர்கள் நன்றி தெரிவித்தனர்.